Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்ப நாள் கழித்து ஒரு வெட்டிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து A one Mahal. So welcome ட்ரிங்காக வந்து ஃப்ரூட்டி இந்த பேக்கெட்டடாக கொடுத்துருந்தாங்க. முன்னாடி பாட்டில் கொடுப்பாங்க, இப்போ வந்து பேக்கெட்டடாக கொடுக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நிக்கா வந்து ஒதுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மேரேஜில் அன்எக்ஸ்பெக்டடாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஸோ வந்து ஃபஸ்ட்டு அந்த பக்கம்லாம் கியூஆர் கோடு போட்டுட்டு ஷூட் பண்ணிகிட்ருக்காங்களா பிளாக் கலர் ஷர்ட்ஸில். ஃபஸ்ட்டு அவங்க ஒன்றுமே தெரில. ஸோ நான் லாஸ்ட்டில் உட்காந்துருந்தேன். ஜஸ்ட்டு கேஷுவலாக, ரொம்ப கேஷுவலாக தான் அந்த வெட்டிங் வந்து அட்டன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ தெரிஞ்சு தெரிஞ்சவங்க யாருமே வரல. ஜஸ்ட்டு நான், என்னோடய கசின், அப்புறம் எங்கள் பெரியம்மா, நாங்கள் மூணு பேர் தான் போயிருந்தோம். ஸோ இவங்க வந்து எங்களுக்கு பக்கத்து வீடு முன்னாடி ஸோ இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவ்வளோவா யாருமே தெரில. சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு, ஸோ நிக்காலாம் முடிஞ்சிச்சு, இதெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக நான் யாரை பார்த்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ramnad views வந்திருந்தாங்க. அங்கே ஷூட் பண்ணிகிட்ருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து ramnad views and ramnad explorer ரெண்டு பேருமே இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ramnad எக்ஸ்ப்ளோரரை பார்த்தேன். பட் அவங்க அவங்க தானா அப்படின்னு ஒரு டவுட் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு தெரில. ஆனால் ramnad views அவங்க அந்த மெயின் பண்ணுவாங்கல்ல, அவங்கள பார்க்கவும் தான் கன்ஃபார்மே நான் பண்ணேன். சரி ஓகே இவங்க இந்த பார்த்தீங்களா அவங்க தான் அப்படின்னு. ஏ ரியாட்ட சொன்னால் ரியா கேட்குறா, இது யார் அப்படின்னு கேட்குறா. நான் உனக்கு உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எடுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்துகிட்டு நிக்கா ஓதி முடிச்சுட்டு ஸோ வந்து இது வந்து வந்தாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து பொ மாப்பிள்ளை வந்து இதுக்கு போயிட்டாங்க, தாலி கட்ட போயிட்டாங்க. ஸோ ஸ்டேஜ் வந்து எம்டியாக இருந்துச்சு. ஸோ எடுத்துகிட்டு ஃபுல் ஏ ஏ ஒன் மஹால் வந்து ஃபுல் ஏசி மஹால் தான். ஸோ நல்லா இருந்துச்சு. அந்த வெயிலுக்கு போனதுக்கும் நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வந்துட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கூட்டம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. பட் கீழே போட்டால் ரொம்ப கூட்டமாக தான் இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு நான் போகும்போது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து முடிஞ்சிருச்சு. கரெக்டாக நான் போகிற ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் முடியுது. அப்புறம் வெண்ணிலா எடுத்து வச்சாங்க. வெண்ணிலா வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் காற்று வரும்ல, ஸோ அந்த இடத்துல என் கசினுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணிட்டு நாங்கள் வந்து வண்டியில் போயிருந்தோம். ஸோ வண்டியில் தனியாக வந்து கிளம்பலாம், ஏன்னா வேனில் வரல, வேனில் பெரியம்மா போயிட்டாங்க, நாங்கள் வந்து வண்டியில் வந்தோம். ஸோ வந்து இதுதான் ஒரு வழியாக கிளம்பியாச்சு. இது வந்து வெட்டிங் கார். இது வந்து நான் வண்டியில் உட்காந்துட்டு எடுக்கிறனால கொஞ்சம் ஷேக்கியாக இருக்குது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்ததாக முடிச்சுட்டு கிளம்பும்போது நல்ல வெயில், செம்ம வெயில், உச்சி மண்டையில் அவ்வளோ வெயில், தாங்க முடியல. அந்த கா பாதம்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு அந்த அந்த வெயிலில் ட்ராவல் பண்ணும்போது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. ஸோ கிளம்பிட்டு நான் போகும்போது அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு மஹால் இருந்துச்சு. ஸோ அங்கேயே வந்து கல்யாணம் தான் போயிடுச்சு. அங்கே பாட்டு எல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு கிராஸ் பண்ணி வந்தாச்சு. ஈசார்கிட்ட வந்து சரி ஒரு ரெஃப்ரெஷிங்காக ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா அந்த கடை வந்து இன்றைக்கி க்ளோஸு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ காருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம் போல். அதோட வந்தாச்சு. அவன் யாரோட என் கசின் சொன்னான், அவனுக்கு லீவ் வேணாமா, அவனுக்கு சண்டே லீவ் வேணும்ல, அதான் அவன் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டான் போல் அப்படின்னு. ஸோ அங்கே ஒரு தண்ணி பாட்டில் கொடுத்தாங்கல்ல, அதையே குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து செம்ம கார்ஸாக நிற்கும். இங்கே ரொம்ப ஹெவியான கூட்டம் போல் தெரில. ஒரு வழியாக முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.